ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்போதுமே நம்முடைய வாழ்க்கை ஒரே மாதிரியாக நம்ம போகிறது சரி கிடையாது. ஒரே மாதிரினா சில பேர் வீழ்ந்துட்டா அப்படியே வீழ்ந்துற மாதிரியே இருப்பாங்க. அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, உலகத்தில் ஆடு சாக்கடையில் விழுந்தால் அது எஞ்சி அது சுத்தப்படுத்த பார்க்குமா, அதுக்குள்ளே பன்றி விழுந்தால் அதிலே கிடக்கும். இந்த அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சி கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை இந்த வருஷ கடைசியில் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஆண்டவர் சில விஷயங்களை நம்மகிட்ட பேசுகிறார், சொல்கிறார். அதை சில நேரம் நம்ம செவி கொடுக்காமல் போகிறது தான் தவறான பாதையில் கொண்டு போய் நம்மளை நிப்பாட்டிடுது. தேவனுடைய விருப்பம் நம்முடைய வாழ்க்கையிலே அது நிறைவேறும் பொழுது வருகிற புத்தாண்டு நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமான ஒன்றாக இருக்கும். சில பேர் ரட்சிக்கப்பட்ட பின்பு என்ன செய்கிறாங்கன்னா, பாவத்தை நேசித்து அல்லது ஒரு குறிப்பிட்ட காலங்களில் ரிவர்ஸில் வந்துடுறாங்க. ரிவர்ஸில் அவங்க வாழ்க்கை இது போதும் அப்படிங்கிற நிலைமையில எப்படி போகிறாங்க அப்படின்னா, பாவத்தோடே போகிறது. சர்ச்சை போவாங்க, தசமாக கொடுப்பாங்க, எல்லா மீட்டிங்கில் அட்டன் பண்ணுவாங்க. ஆனால் பாவம் அவருடைய வாழ்க்கையில் அவர்களோடு இணைந்தே இருக்கும். அதை பற்றி அவங்க கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாங்க. வேதம் ஒருபோதும் அதற்கு இடம் கொடுக்காது. அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒரு புதிய வருஷத்தை நெருங்கிட்டு இருக்கும் இல்லையா? ஆனால் ஆண்டவர் பவுல்கிட்ட சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் பவுலே அதை சொல்கிறார் பாருங்க.
இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றான்.
இந்த கன்மலை நிகழ்ச்சிக்கிட்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பாவங்கள் போக கழுவப்பட வேண்டியது அவசியம். ஒன்று, நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் ரட்சிக்கப்படாமல் ஞானஸ்நானம் பெறாமல் இருந்தால் இன்றைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஞானஸ்நானம் எடுக்கவா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தோடு கூட இந்த கன்மலை தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருக்கல, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். நீங்கள் இந்த வாரத்தில் என்ன செய்யுங்க, இந்த வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நீங்கள் ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகம் பெற்று பாவங்கள் போக நம்ம கழுவப்படும். பாவம் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதத்துக்கு தடை என்பதை நாம் மறந்து போயிடக்கூடாது. தேவன் நம்மை ஆசீர்வதிக்கணும்னா அவர் விரும்புகிற பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கணும். தான் 51ஆம் சங்கீதத்தை உட்கார்ந்து எழுத காரணம் என்ன, இது நமக்கு என்றைக்குமே ஆபத்து என்பதற்காக தான் ஆண்டவர் சமூகத்தில் போராடி ஜெபித்தார்.
ஆண்டவர் அதான் அவர்கிட்ட 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 9ஆம் வசனத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆக மிக தெளிவாக யோவான் ஆண்டவருடைய மார்பிலே சாய்ந்திருந்த யோவான் சொல்கிறார். வாசிக்க கேட்போம்.
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்
அவருடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி பார்த்தீங்களா சுத்திகரிக்க.
சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
9ஆம் வசனத்தில் பார்க்கும்போது,
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால்
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் மன்னித்து
பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி
எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு பாருங்க, இயேசு உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார்.
நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
எங்கே போறீங்க? வருஷ கடைசியில் பாவத்தை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெறலைன்னா ஞானஸ்நானம் பெற்றுங்க. ஞானஸ்நானம் பெற்றவளாக இருந்தால் இன்றைக்கு தேவனோடு ஒரு புதிய உடன்படிக்கை செய்து ஆண்டவரோடு இணைந்து பாவங்கள் போக கழுவப்பட்டு பரிசுத்தமாய் வாழணும். ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும் என்று தாவீது சொன்னது போல நாம் இயேசுவே நம்முடைய ரத்தத்தால் கழுவும் என்று சொன்னால் தாவீது அந்த உரியாவின் சங்கதி ஒன்று தவிர அவன் தவறினதே கிடையாது. இன்றைக்கி ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்காய் வைத்திருக்கிறார். பாவங்கள் போக கழுவப்படுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வாதம். God bless you.